எனக்கு எதுவும் தெரியாதே என்று எண்ணும் வரை மனிதனால் எதையும் சாதிக்க முடியாது. நேரத்தை வீணாக்கும் போது கடிகாரத்தை பார். ஓடுவது முள் அல்ல, உன் வாழ்க்கை. உண்மைக்காக எதையும் தியாகம் செய்யலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை தியாகம் செய்யக்கூடாது. கோழையும் முட்டாளுமே இது என் விதி என்பான். ஆனால் ஆற்றல் மிக்கவன் என் விதியை நானே வகுப்பேன் என்று கூறுவான். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே ஆகின்றாய். உன்னை வலிமை உடையவன் என்று நீ நினைத்தால் வலிமை உடையவனாகின்றாய். இந்த செயலை என்னால் செய்ய முடியாது என்ற எண்ணமே உங்களிடம் எழக்கூடாது. இந்த செயலை என்னால் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கை மட்டுமே உங்களுக்கு வேண்டும். உழைப்பில் நம்பிக்கை வைத்தவனுக்கு அதிகாரமும் பதவியும் தானாகவே தேடி வரும். வாழ்வில் எந்த அளவுக்கு நீ உயர நினைக்கின்றாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை தாங்க உன்னை நீ பலப்படுத்து. நீ உன் குறிக்கோளில் வெற்றியடைய வேண்டுமானால் அதை பற்றிய எண்ணம் உன் உடல் முழுவதும் பரவி இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான எல்லா வலிமைகளும் உங்களுக்குள்ளேயே குடிகொண்டு இருக்கின்றன என நம்புங்கள். மலை போன்ற சகிப்புத்தன்மை, இடைவிடாத முயற்சி, எல்லையற்ற நம்பிக்கை இவைதாம் நற்காரியத்தில் வெற்றியை தேடித்தரும். உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை விடாதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நில், எதையும் வெல். கீழ்ப்படிய கற்றுக்கொள். கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து சேரும். உன் பிரச்சனைக்கான தீர்வு வெளியே இல்லை, உன்னிடம் மட்டுமே உள்ளது. இதை உணர்ந்தவன் உயர்கின்றான். லட்சியத்திற்காக உன் உயிரையும் அர்ப்பணிக்கக்கூடியவனாக இருந்தால்தான் நீ ஒரு தலைவனாக இருக்க முடியும். அடக்கப்படாத மனம் நம்மை கீழ்நோக்கியே இழுத்துச் செல்லும். அடக்கப்பட்ட மனம் நமக்கு பாதுகாப்பு அளிப்பதுடன் விடுதலையையும் தரும். துருப்பிடித்து தேய்வதை விட உழைத்து தேய்வது மேலானது. உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடனாயிரு. வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவாய். வெற்றிகளை சந்தித்தவன் இதயம் பூவை போன்று மென்மையானது. ஆனால் தோல்விகளை சந்தித்தவன் இதயம் இரும்பை போன்று வலிமையானது. பிறருடைய பாராட்டுக்கும் பழிக்கும் நாம் செவிசாய்த்தால் மகத்தான காரியம் எதையும் செய்ய முடியாது. அளவற்ற பலமும் பெண்ணை போன்ற இரக்கமுள்ள இதயமும் உள்ளவனே உண்மையான வீரன்.
உலகம் எவ்வளவு பெரிதோ அவ்வளவு பெரிதாக உங்கள் இதயத்தை விரிவாக்குங்கள். தன்னை சரிபடுத்திக் கொள்பவனே உலகை சரிபடுத்த தகுதியானவன். உன்னுடைய தற்போதைய நிலையை பற்றி யோசிக்காதே. உழைப்பில் உறுதி கொண்டு வாழ்வில் முன்னேறிக்கொண்டே இரு. ஒரு மனிதனால் செய்யக்கூடிய செயலை இன்னொரு மனிதனாலும் செய்ய முடியும். ஆகையால் நம்பிக்கை கொள், எதையும் வெல். மரணத்தை பற்றி கவலைப்படாதே. நீ இருக்கும்போது அது வரப்போவதில்லை, அது வரும்போது நீ இருக்கப் போவதில்லை. இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதே. என்னால் இயலாது என்று ஒருபோதும் எண்ணாதே. ஏனெனில் நீ வரம்பில்லா வலிமை பெற்றவன். நீ தூய்மை உள்ளவனாக இருந்தால், வலிமை உள்ளவனாக இருந்தால், நீ ஒருவனே உலகில் உள்ள அத்துணை பேருக்கும் சமமானவன். எண்ணமே நம்மை தூண்டும் சக்தி. மனத்தை உயர்ந்த எண்ணங்களால் நிரப்புங்கள். நாள் கணக்காக சிந்தியுங்கள். தோல்விகளைக் கண்டு ஒருபோதும் பொருட்படுத்தாதீர்கள். தனக்குத்தானே அமைத்து கொள்ளும் விதிகளைத் தவிர வேறு எதற்கும் மனிதன் கட்டுப்பட்டவன் அல்ல. உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்ததை எண்ணி வருந்தாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் பரந்து விரிந்திருக்கிறது.
கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. எனது வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு எனது உள்ளுணர்வை நான் நம்புகிறேன். உள்ளுணர்வின் மூலமாக கடவுள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஆற்றலை நான் உணர்கிறேன். என்னை எப்போதும் நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட அன்பான மனப்பான்மை உடைய மக்களுடன் வாழ வைத்ததற்கு கடவுளுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.